الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال نبينا صلى الله عليه وسلم فيما رواه الطبراني عن أبي ثعلبة الخشني رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا كان ليلة النصف من شعبان اطلع الله إلى خلقه فيغفر للمؤمنين ويملي للكافرين ويدع أهل الحقد بحقدهم حتى يدعوه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய கண்ணியமான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கத்திலே அடிப்படையான பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான விஷயங்கள் என்று சொன்னால், நாம் எந்த அல்லாஹுவை நம்முடைய ரப்பாக, நம்முடைய இலாகாக, வணக்கத்திற்குரிய கடவுளாக, இறைவனாக நாம் ஏற்றிருக்கின்றோமோ அந்த அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவது, அல்லாஹுவை மகிமைப்படுத்துவது, அல்லாஹ் சொன்ன விஷயங்களை பரிபூரணமாக ஏற்று நடப்பது. இரண்டாவது விஷயம் அடியார்கள் சம்பந்தப்பட்டது. அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுவதோடு அடியார்கள் சம்பந்தப்பட்ட கடமைகளையும் எப்பொழுது ஒரு முஸ்லீம் நிறைவேற்றுவாரோ அவர் பரிபூரணமான முறையில் அல்லாஹுடைய கடமைகளை எடுத்து நடந்தவராக அவர் கருதப்படுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அல் ஈமானு பிதுஉன் வ சபஊன ஷுஅபா ஈமான் 70 சில்லறை கிளைகளை கொண்டது. அஃதலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதில் மிக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவை ஏற்றுக்கொள்வது. வ அத்னாஹா, அதில் சாதாரணமானது இமாத்தத்துல் அதா அனி தரீக், நோவினை தரும் பொருட்களை, இன்னல் தரும் பொருட்களை பாதைகளிலிருந்து அகற்றுவது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு இரண்டு அடிப்படைகளை சொல்லித் தருகிறார்கள். ஒன்று, அல்லாஹ்வை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை நம்முடைய வணக்கத்திற்குரியவனாக நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதோடு அல்லாஹ் என்னென்ன விஷயங்களை ஏவி இருக்கின்றானோ அந்த விஷயங்களை எடுத்து நடக்க வேண்டும். என்னென்ன விஷயங்களை விட்டு நம்மை விலக்கி இருக்கின்றானோ அந்த விஷயங்களை விட்டு நாம் பரிபூர்ணமாக விலகி இருக்க வேண்டும். அத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையிலே நமக்கு வாழ்ந்து காட்டினார்களோ, நம்மை வழிநடத்தினார்களோ, சஹாபாக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கையில் நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வழிகாட்டுதலின் பிரகாரம் தான் சஹாபாக்கள் இந்த ஈமானுக்காக, இந்த தீனுக்காக எல்லா வகையிலும் தங்களை அர்ப்பணம் செய்ய தயாராக ஆனார். ஒரு நேரம் வந்தது மக்காவிலே, நீங்கள் உங்களுடைய சொந்த இல்லங்களை, குடியிருப்புகளை விட்டுவிட்டு நீங்கள் ஹிஜ்ரத் செய்து சென்று விட வேண்டும். சஹாபாக்கள் அதற்கும் தயாராக ஆனார்கள். மனைவி மக்களை, சொந்த பந்தங்களை, பிறந்த வீட்டை அத்தனையும் விட்டுவிட்டு தியாகம் செய்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்று விட்டார். மதீனாவுக்கு சென்ற பிறகு அங்கு ஒரு சூழ்நிலை வந்தது, நீங்கள் உங்களுடைய உயிரையும் தியாகம் செய்ய வேண்டும், அர்ப்பணம் செய்ய வேண்டும். சஹாபாக்கள் அதற்கும் தங்களை அர்ப்பணமாக ஆக்கிக் கொண்டார்கள், தங்களை தயார்படுத்திக் கொண்டார்கள். ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமானுக்கு முன்மாதிரியாக சொல்லப்படக்கூடிய ஒரு உத்தம சஹாபி. பத்ர் யுத்தகலம் முடிந்த பிறகு பின் நாட்களிலே அவர்களுடைய மகனார் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை சொன்னார்கள், என் அருமை தந்தையே, பத்ருடைய யுத்தத்திலே ஒரு நேரத்திலே நீங்கள் எனக்கு முன்னால் வந்தீர்கள். நீங்கள் என்னுடைய தந்தை என்ற ஒரே காரணத்தினால் நான் என்னுடைய வாளுக்கு உங்களை இரையாக ஆக்காமல் நான் உங்களை கடந்து சென்று விட்டேன் என்று சொன்னார். ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அருமை மகனே, நான் உன்னை அந்த நேரத்திலே பார்த்திருந்தால், அவர்கள் அப்பொழுது வரை Islam த்தை தழுவாமல் காபிர்களுடைய அணியிலிருந்து பத்ர் யுத்தத்திலே வந்திருந்தார்கள். ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் உன்னை அந்த நேரத்திலே சந்தித்திருந்தால் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு முன்னால், அல்லாஹுடைய சட்டங்களுக்கு முன்னால் நீ எனக்கு மகனாக இருப்பது எனக்கு பெரிது கிடையாது, நான் உன்னை கொலை செய்திருப்பேன் என்று சொன்னார்.
கண்ணியத்திற்குள்ளே சஹாபாக்கள் தீனுக்காக, இந்த அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக தங்களை எந்த அளவு அர்ப்பணம் செய்ய தயாராக இருந்தார்கள் என்பதை இது போன்ற வார்த்தைகளிலிருந்து நாம் விளங்க முடிகிறது. கண்ணியத்திற்குள்ளே அதே போன்றுதான் அதற்கு பின்னால் வந்த நல்லோர்களும் சாலிஹீன்களும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இது மார்க்கம் என்று விளங்கிவிட்டால் அதனை செய்வதற்கு தங்களை அர்ப்பணம் செய்வதற்கு தயாராக இருந்தார். கண்ணியத்திற்குள்ளே வெறும் சில காரியங்களில் மட்டுமல்ல, எந்த விஷயமாக இருந்தாலும் மார்க்கம் என்ன சொல்கிறதோ அதனை சொன்னபடி நாம் செய்ய வேண்டும். அதில் சொல்லப்படக்கூடிய இபாதத்துகளை நாம் செய்ய வேண்டும். இப்பொழுது நமக்கு முன்னால் வரக்கூடிய வியாழக்கிழமை இரவு ரமதான் ஷஅபான் மாதத்தினுடைய 15வது நாள் இரவு வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவினுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள். இதா கான லைலத்துல் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய அந்த 15வது இரவு ஆகும் பொழுது அல்லாஹு தஆலா இத்தலா அல்லாஹு இலா ஹல்கி, தன்னுடைய படைப்பினர்கள் பக்கம் அல்லாஹ் முன்னோக்கி பார்க்கின்றான். ஃபயக்ஃபிரு லில் முஃமினீன வ யும்லி லில் காஃபிரீன, முஃமின்களுக்கு அவன் பாவ மன்னிப்பு வழங்குகின்றான், காபிர்களை அவர்களுக்கு அவகாசம் அளிக்கின்றான், விட்டு விடுகின்றான். யாருடைய உள்ளத்திலே குரோதம் இருக்குமோ, கபடம் இருக்குமோ, முஸ்லிம்களுக்கு எதிரான நயவஞ்சகத்தனம் இருக்குமோ, அப்படிப்பட்டவர்களையும் அல்லாஹு தஆலா மன்னிப்பதில்லை என்று சொன்னார். கண்ணியத்திற்குள்ளே அந்த இரவுகளிலே நாம் தனிப்பட்ட முறையில் நாம் அமல்கள் செய்ய வேண்டும், அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும். இது போன்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் நமக்கு பாக்கியமாக நினைத்து அந்த இரவுகளில் நாம் தனிப்பட்ட முறையில் நாம் அமல்கள் செய்து கொள்ள வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புப்படுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அதே சமயம் அவருடைய உள்ளத்திலே குரோதம் இருந்தது, வன்மம் இருந்தது, முஸ்லிம்களை பற்றியுள்ள தவறான எண்ணங்கள் இருந்தது என்று சொன்னால் அப்படிப்பட்ட புனித இரவுகளில் கூட அல்லாஹ் தஆலா இவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதில்லை என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டினார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உள்ளங்களிலே அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுவது ஒரு பக்கம் இருப்பதோடு அடியார்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலும் நாம் கண்ணும் கருத்துமாக நாம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய இரண்டாவது பகுதியாக இதைத்தான் சொன்னார்கள். வாதுனாஹா இமாத்தத்துல் அதா அனி தரீக், ஈமானுடைய ஒரு சாதாரண ஒரு நிலை என்று சொன்னால் முஃமின்களுக்கு நோவினை தரக்கூடிய காரியங்களை விட்டும் முஃமின்கள் விலகி இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இந்த பாடத்தை நாம் எடுத்துக்கொண்டால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். எந்த ஒரு முஸ்லிமும் எந்த ஒரு வகையிலும் தன்னால் பிறருக்கு எந்த வகையான நோவினையும் அடையக்கூடாது என்பதிலே கண்ணுங்கருத்துமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே பலவிதமான வார்த்தைகளிலே சொல்லியிருக்கின்றார்கள். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ ஒரு உண்மையான முஸ்லிம் யார் என்று சொன்னால் அவருடைய கைகளினாலோ அவருடைய நாவுகளினாலோ பிற முஸ்லிமுக்கு எந்த வகையான நோவினையும் அடையக்கூடாது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய, இதை விட ஒருபடி மேலே போய் மற்ற படைப்பினங்களுக்கு, மற்ற மனிதர்களுக்கு, அவர் முஸ்லிமாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் அவர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சஹாபாக்களுடைய சரித்திரங்கள் மட்டுமல்ல, நபிமார்களுடைய சரித்திரங்களிலே எவ்வளவு நிகழ்ச்சிகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ஒரு புறத்தில் அல்லாஹுடைய அடிமைகளாக இருந்தார்கள், இன்னொரு புறத்திலே அல்லாஹுடைய ஹலீஃபாவாக இருந்தார்கள். அல்லாஹ்விடமிருந்து பெற்று அடியார்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருந்தார்கள். எத்தனை சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே குறிப்பாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் நடந்த சம்பவங்கள் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு சந்தர்ப்பத்திலே அவர்கள் இரவு நேரத்திலே அவர்கள் உலா வருவார்கள். மக்களுடைய நிலைமைகளை கவனிப்பதற்காக ஊரை வலம் வந்து பார்ப்பார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே பார்க்கின்றார்கள், ஒரு வனாந்திர பகுதியிலே ஒரு இடத்திலே கூடாரம் இடப்பட்டிருக்கின்றது. அந்த கூடாரத்திலிருந்து ஒரு பெண்ணுடைய முனங்கல் சத்தம் வருகின்றது. அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அருகில் சென்று அந்த பெண்ணுடைய கணவரிடத்திலே கேட்கின்றார்கள், என்ன விஷயம்? அவர் சொல்கின்றார், என்னுடைய மனைவி பிரசவ வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், உதவி செய்வதற்கு ஆட்கள் இல்லை. உடனே ஹஜ்ரத் ஹலீஃபாவாக இருந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்திலே வந்து மனைவியை அழைத்து சென்று அங்கே அவர்களிடத்திலே பிரசவம் பார்க்க செய்கின்றார்கள். உள்ளிருந்து மனைவி பிரசவம் பெற்ற பிறகு பிரசவத்தை பிரசவிக்க செய்த பொழுது வெளியே சொல்கின்றார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுடைய நண்பருக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது என்று சுப செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகின்றார். இந்த சத்தத்தை கேட்டவுடன் தான் அந்த மனிதர் ஆச்சரியப்படுகின்றார். நம்ம கூட வந்திருப்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் அமீருல் முஃமினீன், ஆனால் நம்முடைய சேவைக்காக இங்கே வந்துள்ளார். கண்ணியத்திற்குள்ளே சத்திய சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த வார்த்தைகளின் மூலமாக தங்களை இப்படித்தான் இந்த தீனுக்காக அர்ப்பணித்துக் கொண்டார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே இரவிலே உலா வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கூடாரத்திலே ஒரு பெண்மணி காட்டிலே தனிமையிலே இருந்து ஆதரவற்ற நிலையில் அடுப்புகளை மூட்டி தண்ணீரை சூடு வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அருகில் சென்று கேட்கிறார்கள், என்ன விஷயம்? சொன்னார்கள், என்னுடைய குழந்தைகளுக்கு உணவு எதுவும் இல்லை, சட்டியில என்ன இருக்கின்றது, வெறும் சுடுதண்ணீர் இருக்கின்றது. அவர்களை ஏமாற்றுவதற்காக, அவர்களை தூங்க வைப்பதற்காக நான் வெறும் தண்ணியை வைத்து சுடு பண்ணி கொண்டிருக்கிறேன் என்பதாக சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கலங்கி விட்டார்கள். தன்னுடைய அடிமை அஸ்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு பைத்துல் மால் நிதியிலிருந்து மாவுகளை எடுத்துக்கொண்டு வந்து தேவையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து அவர்களுக்கு உணவு தயாரித்து அந்த குழந்தைகளை சாப்பிட வைத்து அவர்களை சந்தோஷமான நிலையில் அவர்களை கண்டுவிட்டுத்தான் அங்கிருந்து திரும்பிச் சென்றார்.
கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் இப்படித்தான் தங்களை அர்ப்பணம் செய்தார்கள். தீனுடைய காரியம் என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக திகழ்ந்து காட்டினார். கண்ணியத்திற்குரிய நாமும் நம்முடைய வாழ்க்கையை நடக்கக்கூடிய எத்தனை நிகழ்வுகளை நாம் யோசித்து பார்த்தால் நாம் சில நேரங்களில் உண்மையான முஃமின்களாக இருக்கின்றோம், ஆனால் சில நேரங்களிலே நாம் அந்த பாதையை விட்டு சருகி விடுகின்றோம். அல்லாஹ் நமக்கு விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய நம்முடைய மார்க்கம் சத்தியமானது, உண்மையானது. மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களும் நம்முடைய நலவுகளுக்காக. பொருளாதார அடிப்படையிலே என்று பார்த்தால் வரக்கூடிய ரமலான் மாதத்திலே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் தேவையுள்ளவர்கள் இருக்கின்றார்கள். நாம் அவர்களுடைய தேவைகளை அறிந்து நாம சென்று அவர்களுக்கு உதவி செய்வது. எங்கே அதிகமாக தேட வேண்டிய தேவையில்லை. நம்முடைய சொந்த பந்தங்களிலே யோசித்து பார்த்தால், இரத்த சொந்த உறவுகளிலே யோசித்து பார்த்தால் எத்தனையோ குடும்பங்களிலே பல தேவை உடையவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குள்ளே அவர்கள் உழைக்காமல் இருக்கலாம், அவர்கள் சம்பாதிக்காமல் இருக்கலாம், சோம்பேறிகளாக இருக்கலாம். கண்ணியத்திற்குரிய நாம் அதை பார்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு கிடையாது. நாம் நமக்கு சொல்லப்பட்ட கடமைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய ஹக்கிலிருந்து நாம் சக்காத் கொடுக்க தகுதி உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த சக்காத்துகளை இது போன்ற தேவை உடையவர்களை, குறிப்பாக குடும்பத்தில் உள்ள தேவை உள்ளவர்களை நாம் அறிந்து அவர்களுக்கு அந்த சக்காத்தை நிறைவேற்றும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு இரண்டு விதமான நன்மைகள் கிடைத்து விடுகின்றது. ஒன்று, அவர்கள் சொந்த பந்த சதக்கா செய்த அந்த தர்மம் செய்த அந்த நன்மையும் கிடைத்து விடுகின்றது. இரண்டாவதாக அந்த சொந்த பந்தங்களை ஆதரித்த அந்த நன்மையும் அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. சத்திய சஹாபாக்கள் இப்படித்தான் எல்லா வகையிலும் தான் தீனிலே முழுமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆட்சியாளர்களாக இருந்தார்கள். நீதம் என்று சொன்னால் அந்த நீதத்திற்கு முன்மாதிரியாக நடந்து காட்டினார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய சமூகத்திலே ஜபலா இப்னு ஐஹம் என்ற ஒரு கிறிஸ்தவ அரசர் ஒருவர் Islam த்தை தழுவுகின்றார். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய சமூகத்திலே வந்து தன்னை முஸ்லிமாக ஆகிவிட்டதாக பிரகடனப்படுத்திக் கொள்கின்றார். அதற்கு பிறகு ஹஜ்ஜுடைய நேரம் வருகின்றது. ஹஜ்ஜிலே மக்களோடு மக்களாக சென்று தவாப் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு பசாரி கோத்திரத்தை சார்ந்த ஒரு சாதாரண ஒரு ஏழை அவருக்கு பின்னால் தவாப் செய்யும் பொழுது அவருடைய கால் இவருடைய எஹ்ராம் துணியிலே பட்டு இவருடைய ஆடையை கீழே இழுத்து விடுகின்றது. இதை தனக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய அவமானமாக நினைத்து அவர் அந்த ஏழை மனிதருடைய கன்னத்திலே வேகமாக அறைந்து விடுகின்றார். அந்த மனிதர் மூர்ச்சையாகி மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகின்றார். பிறகு சுய நினைவு வந்த பொழுது அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா சென்று அவர் முறையிடுகின்றார், இந்த ஜபலா என்னை இப்படியாக அடித்து விட்டார், நான் அறியாமல் செய்த ஒரு தவறுக்காக என்னை இவர் அடித்து விட்டார், எனக்கு நீங்கள் நீதம் பெற்றுத் தாருங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த மனிதனை அழைத்தார்.
சொன்னார்கள், நீங்கள் ஏன் அடித்தீர்கள்? அவர் என்னுடைய ஆடையை இழுத்து விட்டார், நான் அரசனாக இருந்தேன். சொன்னார்கள், நீங்கள் எப்பொழுது கலிமத்து தௌஹீதை சொல்லிவிட்டீர்களோ, இந்த Islam த்திற்குள்ளே வந்து விட்டீர்களோ, இஹ்ராம் ஆடையை உடுத்து விட்டீர்களோ, தவாஃபிலே வந்து விட்டீர்களோ, அல்லாஹுடைய சன்னிதானத்திற்கு முன்னிலே நீங்களும் அவரும் இருவரும் ஒரே அந்தஸ்தை உடையவர்கள் தான். அவர் தெரியாமல் செய்த ஒரு குற்றத்திற்காக நீங்கள் இது போன்ற ஒரு தண்டனை அவரை நீங்கள் காயப்படுத்தி விட்டீர்கள். ஒன்று பழிக்குப்பழி வாங்கப்படும், அல்லது அவர் உங்களை மன்னிக்க வேண்டும் என்பதாக சொன்னார். அந்த மனிதர் சொன்னார், நான் அரசன், அவர் சாதாரண ஒரு மனிதர். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. நீங்கள் அவருடைய பழிக்கு பழியை ஒற்றுக்கொள்ளுங்கள், அல்லது அவரை நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். அவர் இல்லை, நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதாக சொல்லி அங்கிருந்து அவர் திரும்பி சென்று விட்டார். கான்ஸ்டான்டினோபிள் என்று சொல்லக்கூடிய குஸ்தந்தினியாவுக்கு தன்னுடைய சொந்த ஊரான அந்த நாட்டிற்கு அவர் மீண்டும் கிறிஸ்தவராக ஆகி அங்கே சென்று விட்டார். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. Islam என்று வந்துவிட்டால், மார்க்கம் என்று வந்துவிட்டால், நீதி என்று வந்துவிட்டால் அதில் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும். பின்னால் ஒரு முஸ்லிமான ஒரு வியாபாரி அந்த நாட்டிற்கு சென்ற பொழுது அவர் அங்கு அந்த சஹாபியிடம் அவர் சொல்லுகின்றார், நான் Islam த்தை விட்டு திரும்பி வந்து விட்டேன், ஆனால் என்னுடைய மனதிலே நிம்மதி இல்லை. நான் கிறிஸ்துவனாக ஆகிவிட்டேன், ஆனால் என்னுடைய மனதிலே நிம்மதி இல்லை. நான் மீண்டும் Islam த்திற்கு வந்திருந்தால் எனக்கு நன்றாக இருக்குமே என்பதாக அவர் வருத்தப்பட்டதாகவும் செய்திகள் சொல்லப்பட்டது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் தீனுடைய அத்தனை துறைகளிலும் தங்களை நியாயமானவர்களாக, நீதமானவர்களாக, சமமானவர்களாக, எல்லோருக்கும் முன்னால் தங்களை சரியான சாதாரணவர்களாக காட்டிக்கொள்ளத்தான் ஆசைப்பட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவருடைய உருக்கு சட்டை காணாமல் போய்விடுகின்றது. ஒரு யகூதி அந்த உருக்கு சட்டையை எடுத்து வைத்திருக்கின்றான். அவருடைய ஆட்சி காலத்திலே காதியாக, நீதிபதியாக இருந்தவர்கள் காதி ஷுரை. அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சென்று முறையிடுகின்றார்கள், உங்களுடைய கவச ஆடை அதுதான் என்பதற்கு என்ன ஆதாரம்? சொன்னார்கள், என்னுடைய மகன் ஹசனும் என்னுடைய அடிமையும் இருக்கின்றார்கள். காதி சொன்னார், நீதிபதி சொன்னார், உங்களுடைய சாட்சியை உங்களுடைய மகனுக்கு, உங்களுடைய மகனுடைய சாட்சியை உங்களுக்கு சாதகமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது Islam த்துடைய நியதி கிடையாது. ஒரு தந்தை மகனுக்காக, மகன் தந்தைக்காக சாதகமாக சாட்சி சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே ஒரு சாட்சி தான் இருக்கிறது, இன்னொரு சாட்சியை கொண்டு வாருங்கள். அதில் அலி சொன்னார்கள், இல்லை, எனக்கு வேற சாட்சி கிடையாது. அந்த யூதன் சொன்னான், நான் சத்தியம் செய்ய தயாராக இருக்கின்றேன். பொதுவான ஒரு சட்டம் இருக்கின்றது, யார் ஒரு விஷயத்தை வாதுகின்றாரோ அவர் அதற்குரிய சாட்சியத்தை கொண்டு வர வேண்டும். யார் பிரதிவாதியாக இருக்கிறாரோ அவர் இவரிடத்திலே சாட்சிகள் இல்லாத பொழுது அவர் சத்தியம் செய்து நான் சொன்னதுதான் உண்மை என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும்.
அந்த யகூதி சொன்னான், நான் சத்தியம் செய்ய தயாராக இருக்கிறேன். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு எதுவும் பேசவில்லை. கடைசியில் அவன் சத்தியம் செய்து விட்டான். அந்த காவி அந்த உருக்கு சட்டையை வாங்கி அந்த யகூதியிடத்திலே கொடுத்து அவனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். யகூதியாக இருந்தாலும் அவன் ஒரு மனிதன் தான். சத்தியம் அவனுடைய உள்ளத்திலே ஆட்டி படைத்தது. அவன் சொன்னான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ அன்ன ஹாதா தீன ஹக். நான் இந்த மார்க்கம் சத்தியமானது என்பதை நான் இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்லி அவன் Islam த்திலே. கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் இப்படித்தான் தனக்கு சாதகமான அல்லது தனக்கு பாதகமான எந்த நிலை வந்தாலும் தீன் என்ன சொல்கிறது, மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை விளங்கி தங்களை செயல்படுத்துபவர்களாக இருந்தார்கள். கடைசியாக அந்த யூதன் அந்த உருக்கு சட்டையை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே திருப்பிக் கொடுக்க நினைக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள், நீ Islam த்தை தழுவியது எனக்கு மிக சந்தோஷமானது, நான் இந்த உருக்கு சட்டையை உனக்கு நான் அன்பளிப்பாக கொடுத்தேன் என்பதாக சொல்லி அந்த உருக்கு சட்டையை திரும்ப கொடுத்து விட்டார்கள் என்பது வரலாறு. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு அல்லாஹு தாலா ஒரு சத்தியமான மார்க்கத்தை தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்திலே நாம் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டும், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டும். அதில் ஒரு முக்கியமான தருணம் தான் இது போன்ற ரமலானுடைய காலங்கள் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதங்களை நாம் கண்ணியமாக நடத்த வேண்டும். நம்முடைய அமல்களை கொண்டு இந்த மாதங்களை நாம் சிறப்பிக்க வேண்டும். அத்தகைய உயர்ந்த பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.